நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, பிக்ரேஷன் கட்டை உடஞ்சிச்சா அது எப்படி மாற்றுறதுன்னு. இதில் பாருங்கள், ரெண்டாவது பொழந்துக்கிச்சு. அதை தான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு மாற்ற போகிறோம். முதல்ல அந்த மாட்டிட்டு இருக்கிற நாடாவெல்லாம் வெளியே எடுத்துருங்க. கை பின்னால் போனால் தான் பாக்ஸ் கீழே இறங்கினா தான் அடியில் இருக்கிற நாடாவை எடுக்க முடியும். அதுக்கு முதல்ல கையை பொறுமையாக தட்டி பின்னாடி தட்டி விடுங்க கையை. பாக்ஸை திருப்பி விடணும். ஓகே, பாக்ஸை திருப்பியாச்சு. இப்போ கையை நாடா வெளியே எடுத்துடலாம் நம்ம. அது உள்ளே இருந்துச்சா மறுபடியும் நடுவில் மாட்டுறதுக்கு வாய்ப்புண்டு. வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த பிக்ரேஷன் கட்டைக்கு மேலே இருக்கிற அந்த மண்டையும் கழட்டி வெளியே எடுக்கணும். அப்போ தான் அந்த கட்டையை வெளியே கழட்டி உருவும் போது வெளியே ஈஸியாக வரும். ஃபுல்லாக கழட்டி எடுத்துருங்க அதை. ஓகே, கழட்டியாச்சு. இப்போ அதை நம்ம எடுத்துருவோம். இப்போ அதை கழட்டினதுக்கப்புறம் பிக்ரேஷன் கம்பியும் நம்ம வெளியே உருவணும். அதுக்கு இந்த ரெண்டு போல்ட்டு கழட்டி உருவனா வெளியே வந்துடும். ரெண்டையும் இது கழட்டியாச்சு. இப்போ வெளியே அப்படியே இழுத்த பாருங்கள், அப்படியே கம்பியை வெளியே தனியாக வந்துடும். இப்போ பிக்கிற கட்டையை வெளியே எடுக்க வேண்டியதுதான். கட்டையை பார்த்தீங்களா எப்படி உடஞ்சிருக்குன்னு. இதில் இது எதுக்குமே யூஸ் ஆகாது. அவ்வளோதான், அந்த கட்டை எதுக்குமே யூஸ் ஆகாது. இது ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. மறுபடியும் ரிட்டன் திருப்பியும் போட முடியாது. ஏன்னா அது ரெண்டு வாய் ஓப்பனாக இருக்கிறதுனால உள்ளே மாட்டிக்கும். இது புது கட்டை, புதுசு பாருங்கள், ஒரே சேமாக ஒரே மாதிரியே இருக்கும் பாருங்கள். இந்த மாரி இருக்கணும். அந்த சைடான ஆப்போசிட்டில் திருப்பி போட்டால் அதில் இடிக்கும். இப்போ கட்டை கைக்குள்ளே சொறி இருந்த மாதிரி மறுபடியும் ரிட்டன் வச்சிட வேண்டியதான். மெதுவாக கரெக்டாக இருக்கிற பொசிஷனுக்கு வச்சிடணும். அந்த லப்பர் இல்லைன்னா அடி உரைக்காது. அதையும் நம்ம வைக்கலாம், கை உடஞ்சிரும். அடி அதிகமாக கொடுத்துரும். ஏன்னா அந்த லப்பர் தான் அடியை நிறுத்தி கரெக்டாக கொடுக்குறது. இது லைட்டாக தேஞ்சிருக்க மாட்டிருக்கு. நம்ம கம்பியை உருவி திருப்பி போடலாம். ஏன்னா அது அப்படியே போட்டோமா அது கையை போல்ட்டு டைட் வைக்கும்போது கம்பி அந்தாண்டி தாண்டி ஆடும். அப்போ அவங்களும் நம்மளுக்கு பிக்கர் கட்டி லைட்டாக பிடிச்சி விடும். அது நம்மளுக்கு அவ்வளோக்கு தெரியாது. இது எப்பயோ ஒரு தட்டி நடக்க அப்புறம் நாடா உட்காராது, நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் திருப்பி போட்டுக்கிட்டால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஃப்ரீயாக போகுதா வரையா நம்ம கையை அப்படியே ஆட்டி செக் பண்ணிக்கணும். அப்படி போல்ட்டு ஃபுல் டைட்டு ரெண்டுமே வச்சிடணும், இதையும் அதையும்.
நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா பரவாயில்லாம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தறி ஓட்டுறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இதை பார்த்து ஏதாச்சும் சின்ன சின்ன மிஸ்டேக்னா அவங்களாலையும் ரெடி பண்ணிக்க முடியும். ரெண்டு போல்ட்டையும் டைட் வச்சாச்சு. இப்போ நம்ம ஃபுல் டைட்டு முடிஞ்ச அளவுக்கு வைக்க பார்த்துடணும். அப்போ தான் கம்பியெல்லாம் உருவிட்டு வெளியே வந்துடணும். ஃபுல் டைட் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஃபுல் டைட் வச்சாட்டி எதுக்கு இடிக்குதா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். பிக்கர் கட்டையை மறுபடியும் இருக்கிற இடத்துலையே அந்த மேலே இருக்கிற மண்டையும் சேம் முன்ன இருந்த மாதிரி அதே பொசிஷனில் எடுத்து வச்சிடணும். இது போல்ட் உடனே ஃபுல் டைட் வைக்காதீங்க, சும்மா ஒரு ஆஃப் டைட்டில் வைங்க. ஏன்னா கை மேலே மண்டை எவ்வளோ அழுத்துது என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு தான் அதை நம்ம ஃபுல் டைட் வைக்கணும். சும்மா ஆஃப் டைட்டு தான் பாருங்கள். ஏன்னா ஒரு பேப்பர் காணும், ஐ மீன் ஒரு 2 mm கேப் விட்டு தான் நம்ம டைட் வைக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக கை இடிக்காமல் போயிட்டு வரும். இது பாருங்கள், முன்பக்கம் லைட்டாக தூக்கின மாதிரி இருக்குது, பின்பக்கம் கரெக்டாக இருக்குது, முன்பக்கம் மட்டும் கொஞ்சம் தூக்கணும் மாதிரி இருக்குது. அதை மட்டும் லைட்டாக தட்டி கீழே இறக்கிக்கணும். ஓகே, ஃப்ரீயாக தான் இருக்குது. ஃபுல் டைட் வச்சுக்கலாம். ஃபுல் டைட்டில் ஆஃப் டைட்டு தான் வைப்பேன், அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஃபுல் டைட் வைப்பேன். ஓகே, கை ஃப்ரீயாக தான் போயிட்டு வருது. இப்போ நாடாவை போட்டுவிட்டு வாட்ட விடுவோம். ஓகே, ஒரு முறை செக் பண்ணிக்கிட்டாச்சு. பாக்ஸை முன்ன திருப்பி விட்டோம்னா அதை மறுபடியும் ரிட்டன் அதேமாரி மேலுக்கு திருப்பி விட்டு. ஓகே, ரெண்டு பாக்ஸுக்கும் ஃப்ரீயாக தான் இருக்குது. அந்த கேப் சொன்னால இப்போ லைட்டாக ரெண்டு தட்டு தட்டி விட்டுறணும். ஓகே, இப்போ கரெக்டாக சுகராக இருக்குது. இப்போ ஃபுல் டைட் வச்சிட வேண்டியதான். ஓகே, இப்போ நம்ம நாடாவை போட்டுவிட்டு தறியை ஆன் பண்ணுற பார்க்கலாம். ஓகே, ஜரிகை நாடாவையும் போட்டுட்ருவோம் ஒரு நிமிஷம். ஓகே, போட்டுட்டாச்சு. முதல்ல பொறுமையாக ரெண்டு வாட்டை விட்டு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணாமலாம் தறி எப்பயும் போட்டு விடவே கூடாது. ஓகே ஓகே, நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கல, கை கரெக்டாக போயிட்டு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள்.